காப்பரை நான் கொஞ்சம் குயிக்காக சொல்லிடுறேன். ஸோ copper அப்படின்றது இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக பெரிய வலிமை குன்றுதல் நிகழ்ந்து கொண்டிருக்கு. அதுவும் இந்த support ஜோனை உடைக்கிறது பாருங்க, இந்த சீரீஸோட support அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சப்போர்ட்டை உடைச்சிடுச்சுன்னா தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்கு. நான் ஒரு லைன் கூட ட்ரா பண்றேன். ஓகே, ஸோ இது டவுன் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகிட்டு நடுவில் ஒரே ஒரு அட்டம் பண்ணிச்சு, பட் அட்டம் ஃபெயில். அடுத்த நாள் வந்து ஒரு அராமி டோஜ் ஒரு பேரிஷ் அராமி வந்து அதன் பிறகு அது லோ உடச்சு கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சு. இப்போதைக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து த்ரீ சிக்ஸ் ஒன் சரியா அதான் சப்போர்ட்டா இருந்துகிட்டு இருந்தது, அதையும் இன்னைக்கு உடைச்சாச்சு இல்லையா? சிக்ஸ்டி ஒன் சிக்ஸ்டி இந்த ரேஞ்ச் தான் உடைச்சிருக்கு. இப்போ இந்த ஏரியால இருந்து ரீபவுண்ட் ஆகலாமா அப்படின்னு நம்ம யோசனை பண்ணி பார்க்கலாம். அப்போ மேலே பொறுத்த வரைக்கும் அதனுடைய அடுத்த எல்லையாக ஒரு resistance இருக்கக்கூடிய எல்லையாக அப்படின்னு பார்க்கும்போது சிக்ஸ்டி த்ரீ சிக்ஸ்டி ஃபோர். இப்போ இது லாங் போறதா இருந்தா நம்ம ஒரு சிக்ஸ்டி ஃபோரை தாண்டின அப்புறம் ஒரு லாங் போய் பார்க்கலாம். மற்றபடி அதனுடைய support லெவல் அப்படின்றது இன்னமும் கீழே பார்த்தீங்கன்னா இந்த three five nine support level. So இப்போதைக்கு நம்ம வந்து copper support அப்படின்னு போட்டோம்னா கீழே வந்து கீழே என்னுடைய support ஜோனை எதை வச்சிருக்கோம், த்ரீ ஃபைவ் செவன் கூட போட்டுக்கலாம். Three five seven. Okay, இந்த copper எடுத்துக்கலாம் மினி. ஓகே, ஸோ நம்ம copper மினியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து இறங்கிட்டே தான் இருக்கு இல்லையா? டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கு, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். இப்போ நம்ம அதை போயிட்டு க்ளோஸ் அப்பில் பார்க்குறோம். இதனுடைய ஸ்ட்ரென்த் எப்போ கூடலாம், த்ரீ சிக்ஸ்டி த்ரீ இதை தாண்டினா கூடலாம். இங்கே கீழே த்ரீ ஃபிஃப்டி நைனை தாண்டினா குறைஞ்சிடலாம். support த்ரீ ஃபிஃப்டி நைன் கூட வச்சுக்கலாம், த்ரீ ஃபிஃப்டி நைன் கூட வச்சுக்கலாம். resistance த்ரீ சிக்ஸ்டி த்ரீ அப்படின்றதுல இருக்கு. ஓகேவா? ஒரு